திண்டுக்கல்லில் நடைபெற்ற கண்காட்சியில் 500க்கும் மேற்பட்ட சேவல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் குடைப்பாறைப்பட்டியில் அழிந்து வரும் இனமான கிளிமூக்கு, விசிறிவால் உள்ளிட்ட சேவல்களின் கண்காட்சி நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பிற மாநிலங்களைச் சேர்ந்த சேவல்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. உயரம், எடை, வாலின் நீளம் மற்றும் மூக்கின் அழகு ஆகியவற்றின் அடிப்படையில் சிறந்த சேவல்கள் தேர்வு செய்யப்பட்டன. இதையடுத்து சேவல்களின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சேவல் வளர்ப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் இக்கண்காட்சி நடத்தப்பட்டதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
அழியும் தருவாயில் உள்ள இந்த சேவல் இனம் வந்து அழியக்கூடாது அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தில் நாங்கள் வந்து 9ஆம் இடம் நடத்திட்டு வரோம். இப்போ போன வருஷம் நடந்தோம் சேவலுடைய வருகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 250 தான் இருந்தது. இந்த இடம் வந்து ஒரு 400 சேவல் வரைக்கும் வந்திருக்கு. இந்த சேவலினுடைய ஒவ்வொரு ரகத்துக்கு வந்து ஒரு ஒரு மதிப்பு இருக்குது. இதெல்லாம் கொண்டு தான் நம்ம சேவலினுடைய இந்த அழகுகள்லாம் நாங்கள் வந்து இப்போ எடுத்து தேர்ந்தெடுத்து அதுகளுக்கு பரிசு பொருள் ஒவ்வொரு டைமும் வளர்க்குறோம். எங்களுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பாளர்களையும் உற்பத்தியாளர்களையும் பெருக்கிறது தான்.
மேலும் இக்கண்காட்சியில் உரிமையாளர்கள் தங்களது சேவல்களையும் விற்பனையும் செய்தனர். சேவல்கள் சுமார் 5000 ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விற்பனையானதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இக்கண்காட்சியை சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர்.